வணக்கம் நேயர்களே. இந்திய மாநிலங்கள் வரிசையை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்தியாவுடைய யூனியன் டெரிட்டரி பற்றி பார்த்தோம். இன்றைக்கி கடைசியாக இந்தியாவுடைய தலைநகரை பற்றி பார்க்கலாம். இந்தியாவுடைய தலைநகர் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெல்லி தான் இந்தியாவின் தலைநகர். அதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு தலைநகர் ஏதாவது வேறு ஏதாவது இருந்ததுதானே? ஆமாம், இருந்தது. 1911 வரைக்கும் இந்தியாவுடைய தலைநகராக பிரிட்டிஷ் ஆளுகைக்கு உட்பட்டு எது இருந்ததுன்னா கொல்கத்தா இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்தியாவின் தலைநகராக டெல்லி அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியாவுடைய தலைநகர் டெல்லிக்கு நிறைய வரலாறு இருக்குது. இது பாண்டவர் காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்திரபிரஸ்தா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பகுதி தான் எதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க டெல்லி. இப்போ நம்ம நவீன டெல்லி வந்து நல்லா அழகாக வந்து கட்டமைச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியை முதல் முதல்ல யார் கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தோமர்கள் அவங்க தான் வந்து கட்டமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்தியாவுடைய டெல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பண்டைய இந்தியாவில் வந்து மௌரியர்கள் கட்டுப்பாட்டில் இந்த டெல்லி பகுதி வந்து இருந்தது. தோமர்கள் கட்டமைச்ச டெல்லி வந்து ரொம்ப மேம்படுத்தப்படுகின்றது. அது யார் வந்து ரொம்ப அதிகமாக வந்து மேம்படுத்துகிறாங்கன்னா நம்ம கட்டிடக்கலையின் இளவரசர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஷாஜகான் தான் வந்து இந்தியாவின் தலைநகர் டெல்லியை வந்து அழகாக வந்து மேம்படுத்துகிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி முகலாயர்கள் தலைநகராக எது இருந்ததுன்னா ஆக்ரா இருந்தது அக்பர் காலத்தில். ஷாஜகானை பொறுத்த வரைக்கும் ஆக்ரா நகர் வீதியெல்லாம் ரொம்ப குறுகி தான் இருக்குது, ஒரு தேர் கூட போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு இடத்த வந்து கட்டமைக்கிறாரு. அதுதான் வந்து நம்ம டெல்லியை வந்து அழகான ஒரு பெரிய பெரிய சாலைகளை அமைச்சு தேரோடும் வீதி மாதிரி அழகாக வந்து கட்டமைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் தலைநகர் டெல்லியை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் யார் கட்டமைக்கிறாங்கன்னா எட்வின் லீட்யன்ஸ் அப்படின்றவர் கட்டமைக்கிறாரு. அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஷ்டிரபதி மாளிகை, அதுக்கப்புறம் இந்தியா கேட், அந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்து அழகாக கட்டமைச்ச பங்கு அவர்கிட்ட இருக்குது. இந்தியாவுடைய தலைநகரான இந்த டெல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறையத்துக்கு ஃபேமஸ்ஸு. நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லியை சுற்றி தான் இருக்கும். நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸும் இந்த டெல்லியில் தான் இருக்கும். இந்த டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது. எதெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாரும் பார்க்கறது சமகாலத்தில் வியக்கிற எது எதுன்னு கேட்டிங்கன்னா அக்ஷர்தாம் அப்படிங்கிற அந்த கோயில், அது வந்து எல்லாரும் வியக்கிறது. அதே மாதிரி லோட்டஸ் டெம்பிள். பிரதான சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா குதுபுதீன் ஐபக் கட்டின குதுப் மினார். குதுப் மினார் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பாட்டு. அங்கே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு தூண் ஒன்று இருக்கும். அந்த இரும்பு தூணை வடிவமைச்சவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்திலேயே வடிவமைக்கப்பட்ட ஒரு இரும்பு தூண். இன்னும் வரைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து ரஸ்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டெல்லியில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும், நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இருக்கும். தோட்டங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். லோடி தோட்டங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ், பார்க்குறவங்களே வியக்க வைக்கிற ஒரு இடமா இருக்கும். அதே மாதிரி இந்தியா கேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஷ்டிரபதி பவன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி ஹவுஸ், இதெல்லாமே வந்து டூரிஸ்ட்டுங்க விரும்பி பார்க்குற ஒரு இடம்.
இந்த டெல்லியை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே தொழில்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துறைக்கு வந்து அந்த அளவுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திங்கன்னா அங்கே வந்து இந்த தொழில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி, அதெல்லாம் வந்து நிறைய ஃப்ளோரிஷ் ஆகிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம டெல்லி. இந்த டெல்லியோடைய ஒரு பவுண்ட்ரி எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து உத்தரப்பிரதேசாலையும் மூணு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவாலையும் சூழ்ந்திருக்கிறது தான் வந்து இந்த டெல்லி. என்ன நேயர்களே, டெல்லியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? நவீன டெல்லியை கட்டமைத்த கட்டடக்கலைஞர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்கள் முழு முகவரியோடு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.